திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. குருவர்களாலும் திருவருளாலும் மார்கழி மாதத்தின் ஐந்தாவது நாளான இன்று திருவெம்பாவையின் ஐந்தாவது திருப்பாடலை நாம் பொருளோடு சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். மாலறியா நான்முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலுரு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோரெம்பாவாய். திருமாலால் அறியப்படாதவரும் மாலறியா நான்முகனும், திருமாலால திருவண்ணாமலையில் நெருப்பு வடிவமாக பெருமான் இருக்கும் பொழுது திருவடியை காணச் சென்று பன்றி அவதாரம் வராக அவதாரம் எடுத்து காணச் சென்று காண முடியாதவரும், அதான் மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் நான்முகனாலையும் காண முடியாத மாலரியா நான்முகனும் இருவருமே காண முடியாத காணப்படாதவருமான அண்ணாமலையினையே நாம் அறிவோம். அடியார்களுக்கு எளியவன் என்றுமே பெருமான். அதான் திருமாலாலும் அறியப்படாதவரும் நான்முகனால் காணப்படாதவருமான அண்ணாமலையினை நாம் அறிவோம். மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்று பொக்கங்களே பேசும் என்று உனக்கு தெரிந்த பொய்களையே நீ பேசுகின்றாயே அப்படின்னு சொல்லி அந்த வெளியில் இருக்க பெண்கள் பால் சுரக்கின்ற தேன் போன்ற இனித்திடும் வாயினையுடைய பொய்யானவளே பாலூர் தேன்வாய் படிரி கடைய திறவாய், பால் ஊறுவது போல தேன் ஊறுவது போல பேசி தேன் போன்ற வாய் அப்படி பேசி இருக்கக்கூடிய பெண்ணே, நீ இன்னும் உன்னுடைய படிரி கடை திறவாய், உன்னோட வாயிற்படியோட அந்த கடைவாசலை அந்த கதவை திறவாய் அப்படின்றாங்க. உன்னுடைய வாயிற் கதவை திறப்பாயாக. விண்ணும் மண்ணும் பிற உலகங்களும் அறிவதற்கு அரியவரான சிவபெருமானின் திருவடிவும் நம்மை அடிமையாக கொண்டருள கோலம் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான், யாராலும் அறியப்பட முடியாத அந்த அறிவதற்கு அரியவனான பெருமான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும், நம்மை வந்து ஆட்கொண்ட அடிமை கொண்ட அந்த பெருமானை நம்மளுடைய அந்த மாசினை போக்கி சீல் நம்மை ஆட்கொண்ட பெருமானை சீலமும் பாடி சிவனே சிவனே என்று அந்த பெருமானோட மாண்பினை அவருடைய அந்த சீலத்தை பாடி பெருங்குணத்தையும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்கான் பெருமானே சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்கான் பெருமானை வந்து உணர முடியாது எளிதில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய், உன்னோட துயிலை வந்து நீ இன்னும் விடாமல் இருக்க, நீ இன்னும் உன்னோட உறக்கம்தான் பெரிது என்று இருக்கின்றாய். இதுதானா உன்னுடைய ஏலக்குழலி, ஏலம் மலக்கக்கூடிய அந்த வாசனை உள்ள சாந்தை கூந்தலில் பூசி இருக்கக்கூடிய பெண்ணே, இது இதுதானா உன் நீ பெருமான் மேலே வைத்திருக்கக்கூடிய அன்பு, உன்னோட உறக்கத்து மேலே தானே அன்பு வைத்திருக்காய் என்று சொல்லி இந்த பாடலில் நான்காவது பாடலில் மார்கழியில் நாம் நோன்பு நோற்றிட வேண்டும், நீயோ இன்னும் உறக்கத்திலே பெருமானுடைய பெருமையை உணராமல் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே. மாலறியா நான்முகனும் காணா ஒருவனை நாம் பாடி புகழ வேண்டும், சிவசிவ என்று கூறினும் நீ உணராது இருப்பது என்னே. அந்த பாடலோட பொருள், உன்னுடைய கடைவாயிலை வந்து திற என்று ஐந்தாவது பாடலில் வெளியே இருக்கக்கூடிய பெண்கள் உள்ளே உறங்கக்கூடிய பெண்ணை பார்த்து வாயிலை திறக்குமாறு விண்ணப்பம் வைக்கின்றார்கள். இந்த ஐந்தாவது பாடலை நாம் பாடி அதற்கு பொருள் சிந்திப்போம். அதற்கு துணை செய்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் நன்றி பாராட்டி அடியார் பெருமக்களுக்கும் நன்றி பாராட்டி அமைகின்றேன். தொடர்ந்து நாம் திருவெம்பாவை பொருளோடு சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் நம்மளது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.